வீடு தொடச்சி முடிச்சிருப்போம். அப்போ தான் வந்து பசங்க எல்லாமே நம்மளுக்கு மிதித்து உழப்பிட்டு இருப்பாங்க. அவ்வளோ கோவம் வரும், ஐயோ இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு. அதே மாதிரி தான் பெட் எல்லாமே க்ளீன் பண்ணி பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் விரித்து வச்சுருப்போம். அந்த டைமும் கரெக்டாக வந்து உழைப்பாங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
இன்றைக்கி ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வெறும் 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கு எந்த ஒரு பொருள் வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், பொரிக்கடலை, மிளகு, மிளகா இவ்வளவும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா வாசனை நல்லாயிருக்கும். இந்த பாட்டில் வந்து நீங்கள் லிங்க் கேட்டிங்க, என்னோடய ஸ்க்ரீனில் வந்து பிக்சர் வரும். அந்த பிக்சரை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து 2 in 1 பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற மசாலா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அது கூட பல்லாரி வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அது கூட அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு கரம் மசாலா பொடி, கறி மசாலா இல்லை கரம் மசாலா பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. இது ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் மூடியை திறந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாசனை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். டேஸ்ட் அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்கலை, தக்காளி, பல்லாரி, வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் நம்ம செய்கிறோம். அருமையான குருமா 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லாஸ்ட்டாக லைட்டாக மல்லியில தூவி இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இது சப்பாத்திக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கு கூட இதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் எடுத்துக்கிறேன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற சூர்யா, தர்ஷினி 2 பேருக்கும் ஹாப்பி ஆனிவர்சரி. நீங்கள் பல்லாண்டு ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.